ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சுண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு வைக்க போகிறேன். சுண்டைக்காய் எப்பயாச்சும் சீசன் டைமில் தான் கிடைக்கும். இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்காங்க. சுண்டைக்காய் போட்டு தான் காரக்குழம்பு வைக்க போகிறேன். வாங்க போய் பார்க்கலாம். பாருங்க, வானல் காஞ்சிடுச்சு. ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றியாச்சா? எண்ணெய் காஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சிடுச்சு. அதிலே வந்து கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்கலாம். ஓகேவா? பொரியுதா? பொரிஞ்சிட்ட உடனே அடுத்தது பூண்டு போட்டுக்கணும். பாருங்க, பூண்டு இந்த அளவு கொஞ்சம் லைட்டாக சிவந்த உடனே வெங்காயம் போட்டுக்கலாமா? வெங்காயம் வதங்கட்டும். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது தக்காளி போடலாம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினோடனே அடுத்தது சுண்டைக்காவை அதில் போட்டுக்கலாம். சுண்டைக்காய் சில பேர் வந்து அரிஞ்சு போடுவாங்க, சில பேர் நல்லா மத்தால நசுக்கி அது உள்ளே இருக்கிற விதை எல்லாத்தையுமே எடுத்துருவாங்க. ஆனால் அந்த விதையெல்லாம் எடுக்கவே கூடாது. அதில் இருக்கிற எனர்ஜி அந்த விதையில தான் இருக்குது. விதையை எப்போவுமே எடுக்காம தான் நீங்கள் போடணும். அப்புறம் அதில் என்ன இருக்குது? வெறும் அந்த தோல் மட்டும்தான் இருக்குது. அது அந்த அளவுக்கு டேஸ்ட்டே இருக்காது. விதையோடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் அருவாமனையில் இல்லை கத்தியில் நீங்கள் கட் பண்ணியே போடுங்க, நல்லாயிருக்கும். இது இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும்.
நல்லா வதங்கிடுச்சா? சுண்டைக்காய் போட்டு நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது மிளகாத்தூள் போட்டுக்கணும். அதில் தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அடுத்தது புளி கரைசல் ஊற்றிக்கலாம். இதுக்கு கருவேப்பிலை போட்டுக்கணும். அவ்வளோதான். இது இது கொதித்து ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது அந்த சுண்டைக்காய் குழம்புக்கு சைட் டிஷ் வந்து இதுதான் உருளைக்கிழங்கு சிப்ஸு. எப்படின்னா உருளைக்கிழங்கு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு வந்து மஞ்சத்தூள், தே தேவையான அளவு மஞ்சத்தூள், அதுக்கு கொஞ்சமாக சில்லி பவுடர், அதுக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள். ஓகேவா? அடுத்தது வந்து அதுக்கு தேவையானது கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கணும். தண்ணி தெளித்து அப்படியே பிசைஞ்சிக்க வேண்டியதுதான்.
ஹலோ. வாங்கிட்டு வன்ட்டியா? ஆ, வாங்கிட்டு வன்ட்டானா?
அவ்வளோதான். இது வந்து ஒரு டென் மினிட்ஸு கொஞ்ச நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். ஓகேவா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தோசைக்கல் காஞ்சிடுச்சுன்னா அதில் எண்ணெய் ஊற்றணும். ஓகேவா? எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அடுத்தது இந்த உருளைக்கிழங்கு எடுத்து இதில் வச்சிடணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வெந்துடுச்சுன்னா இதை திருப்பி போடலாம். ஓகேவா?
அப்டியா? நா நேத்து ஒரு வீடியோ பாத்தே, ஃபர்ஸ்ட் வீடியோ. அதுல என்ன சொல்லிருக்காங்க, இது ஹீட் ஸ்கின்னு சொல்லுவாங்க, இல்ல பைனரி டிசீஸ்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிருக்காங்க. அதா உன்ட்ட கேட்டே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கொதிச்சிருச்சு. அவ்வளோதான். ரொம்பவும் கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். இந்த பதத்துக்கு வந்தால் ஓகே. இப்போ இறக்கிடலாமா?